தேனி நூறு ஆண்டு பழமையான அருள்மிகு பத்திரகாளியம்மன் திருக்கோவில் நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது முதல் நாள் நேற்று கணபதி ஹோமத்துடன் முதல் கால பூஜை துவங்கி யாகசாலையில் நான்கு கால பூஜைகள் மங்களவாத்தியம் விஷ்ணு சஹசிரநாமம் சேவித்தல் விஸ்வச்சேனர் பூஜை வர்ணகலச பூஜை வாஸ்துஹோமம் குடும்ப அலங்காரம் துவாரபாலகர் பூஜை ஆச்சாரியார்கள் வேத மந்திரம் நடைபெற்றது இதையடுத்து இன்று காலை பொறுப்பாடாகி கும்ப கலசத்தின் மீது ஆச்சாரியர்களால் தீர்த்தங்கள் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது இதையடுத்து பக்தர்கள் மீது கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட புனித நீர் தெளிக்கப்பட்டது கும்பாபிஷேகம் முடிந்தவுடன் கோமாதா பூஜையும் சிறப்பாக நடைபெற்றது கும்பாபிஷேகத்திற்கு கம்பம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர் நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது இந்நிகழ்வை பிரமலை கல்லர் சமுதாய திருப்பணிக்குழு மற்றும் விழா கமிட்டியாளர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர்